தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரம் முதல்ல ஒரு ரெண்டு மூணு வசனங்களை பார்ப்போம். படிக்கிறேன் கேளுங்க. அந்தபடி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலேயே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள். மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. இதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. இதை இப்போ நான் ஏன் பேச வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய சபைகளில் வந்துட்டு ஆண்கள் வர்றதில்லை. ஆராதனைக்கு ஆண்கள் வந்து கலந்துக்கிறது கிடையாது, பெண்கள் மட்டும்தான் வர்றாங்க. அப்போ இந்த பெண்கள்கிட்ட வந்துட்டு இந்த குணங்களை பற்றி சொல்லிக் கொடுக்கறது கிடையாது, வசனங்களை மட்டுமே சொல்லிக் கொடுக்குறீங்க. எப்படி இந்த அதாவது நமக்கு என்ன உபதேசங்கள் சொல்லணுமோ அதை முக்கியமான காரியங்கள் சொல்லிக் கொடுக்கறதில்ல. உங்களுக்கு உங்களுடைய நல்ல நடத்தையினால தான் உங்களுடைய குடும்பத்தை ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. அதுக்கு பதிலாக வேறு விதமான காரியங்களை பேசிட்டு பிரசங்கங்கிற பேரில் ஏதாவது ஒரு நாலு வசனத்தை சொல்லிட்டு அனுப்பி விட்டுறீங்க. இந்த அன்பு, சாந்தம், அமைதி, நல்ல குணங்கள் இதெல்லாமே இருக்குதே, இப்படிப்பட்ட குணங்களை பற்றி சொல்லிக் கொடுக்கலாமே, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதில்ல. குடும்பத்தில் எப்படி கீழ்ப்படிஞ்சு இருக்கணும் அதை சொல்லிக் கொடுக்கறதில்ல. இதை நான் குறையாக சொல்லலை, நீங்கள் குறை சொல்கிறதுனால தான் அதுக்குண்டான காரணத்தை நான் இப்போ பேச வேண்டியதாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நகை போடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய சபைகள் நிறைய இருக்குது, நகை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சபைகளும் நிறைய இருக்குது. இது எது சரி எது தப்பு அப்படிங்கிறது தான் இப்போ வாதமாக இருக்குது. எது சரி எது தப்பு அப்படின்னா, இப்போது ஒருத்தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்களை அவங்கள விட்டு வெளியேற்றணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள நல்ல காரியங்களை நல்ல குணங்களை கொண்டு வரணும். அது எதனால் முடியும்? உபதேசத்தினால தான் முடியும். இப்போ அவங்களுக்கு எப்படிப்பட்ட வார்த்தைகள் இப்போ தேவைப்படுதுன்னா, நானே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அதாவது எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொல் பேச்சு கேட்குறது இல்லைங்க, எல்லாமே ஆப்போசிட்டாக பண்ணிகிட்ருக்காருங்க, குடும்பத்துக்கு விரோதமாக பண்ணிகிட்ருக்காருங்க, ச சபைக்கு விரோதமாக பண்ணிகிட்ருக்காருங்க, நாங்கள் வந்து ஆராதனை பண்ணும்போது எங்களுக்கும் தடை தடையாக இருக்கிறாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, அப்போ நான் இந்த வசனத்தை நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன். முதல்ல நீங்கள் சரியாக இருங்க. நீங்கள் சரியாக இருந்தால் தான் அவங்கள சரி பண்ண முடியும். இப்போ நீங்கள் கடவுளுக்குள்ள உண்மையாக இருக்கணும். அதாவது நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குணங்கள் எப்படி இருந்துச்சு, ஞானஸ்தானம் எடுத்து கிறிஸ்துவை நீங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கிட்டு பின்னாடி உங்களுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய குணங்கள் எப்படி மாறி இருக்குதுங்கிறத அந்த ஒரு ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தெரியணும். கிறிஸ்து உங்களுக்குள் வர்றதுக்கு முன்னாடியும் கிறிஸ்து உங்களுக்குள் வந்ததுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை மக்கள் உணரணும், மற்றவங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல தன் சொந்த குடும்பத்தை தான் ஆதாயப்படுத்திக் கொள்ளணுமா ஒவ்வொருத்தரும். நான் சொல்லலை, வசனம் சொல்லுது. ஒவ்வொரு மனுஷனும், அதாவது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் எல்லாருக்குமே சரியாக தான் இருக்குது. ஏன்னா முதல்ல நீங்கள் கிறிஸ்துவ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நானாக இருந்தாலும் நான் கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா முதல்ல என்னுடைய குடும்பத்தை தான் நான் ஆதாயப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா நான் ரட்சிக்கப்பட்டு என்ன பிரயோஜனம்? நான் மட்டும் போக முடியுமா? அப்போ நான் இங்கே வாழ்ந்துட்டுருக்கிறேன், என் கூட தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்குறாங்க, அவங்களுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லா காரியத்தையும் நான் செஞ்சு கொடுத்து இந்த வசனங்களை நான் சொல்லிக் கொடுக்காம அவங்களுக்கு என்ன தான் நல்ல காரியங்களை நான் செஞ்சு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்படின்னா இந்த விஷயத்தை நான் மறைக்கிறது பாவம் இல்லையா? கண்டிப்பாக அது பாவம் தான். அப்போ அதை நான் சொல்லிக் கொடுக்கணும். அதே போல் தான் சபையிலும் வந்து பெண்களுக்கு அதிகமாக பெண்கள் தான் வர்றாங்க. எல்லா சபையிலுமே பெண்கள் தான் அதிகமாக வர்றாங்க. அந்த பெண்களுக்கு அவங்களுடைய அலங்காரத்தை பற்றி குறை சொல்லாமல், அவங்க போட்டிருக்கக்கூடிய ஆபரணங்களை பற்றி குறை சொல்கிறத விட்டுட்டு முதல்ல வந்து அவங்களுடைய அலங்காரம் எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுங்க, அவங்க வீட்டில் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிக் கொடுங்க, அவங்களுடைய குணங்களை எப்படி வெளிப்படுத்தணும்னு சொல்லிக் கொடுங்க. இப்படி சொல்லி கொடுக்கும்போது அவங்க முதல்ல மாறிட்டாங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன செய்வாங்க, நமக்கு இது தேவையில்லைன்னு நீங்கள் வேண்டான்னு சொல்லக்கூடிய வாக்குவாதம் பண்ணக்கூடிய இந்த நகை பிரச்சனை அங்கே சரியாக போயிடும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த பிரச்சனை யாரும் பெருசாக பேசணுங்கிற அவசியமே கிடையாது. கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கும்போது, அவரே என்னை அலங்கரித்து வச்சுருக்கும்போது எனக்கு இது தேவையில்லை, வீணான அலங்காரம்னு சொல்லிட்டு அவங்களே தூக்கி போட்டுருவாங்க. அதை விட்டுட்டு ஞானஸ்தானம் எடுக்கும்போது கழட்டி வச்சுட்டு வந்து ஞானஸ்தானம் எடுத்துக்கங்க, போகும்போது நீங்கள் நகை போட்டுட்டு வீட்டுக்கு போய்க்கலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் இது என்ன ஞானஸ்தானம்? இல்லை இதில் என்ன ஒரு வித்தியாசத்தை அவங்களுக்கு காண்பிக்க முடியும்? இதுதான் என்னுடைய போராட்டமாக இருக்குது. நிறைய பக்கம் அதுதான் நடந்துகிட்ருக்கு. இப்போது ஞானஸ்தானம் எடுக்கும்போது உங்கள் பாவ மூட்டையை இறக்கி அங்கே ஓரமாக வச்சுட்டு வாங்க, திரும்பி போகும்போது மறக்காமல் அதை எடுத்துகிட்டு போயிருங்கன்னு சொன்ன மாதிரி இருக்குது. இப்போது வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போது பாரத்தை கொண்டு இறக்கி வைக்கிற மாதிரி வச்சுட்டு ஞானஸ்தானம் எடுக்கிறேங்கிற பேரில் கொஞ்ச நேரம் அந்த எல்லாம் ஓரமாக வச்சுட்டு திரும்ப ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு கரையேறி வந்த உடனே நம்ம பாரத்தை நம்மளே கொண்டு போயிடலான்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு வீட்டுக்கு திரும்ப கொண்டு போனாங்கன்னா அவங்களுக்குள்ள கிறிஸ்து இருப்பாரா? ஞானஸ்தானம் எடுத்த உடனே ஆவியானவர் அவங்களுக்குள் கிரியை செய்வாரா? அவங்க பேர் உடனே ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுமா? இதுதாங்க என்னுடைய கேள்வியிலாக இருக்குது. இது எப்படி முரண்பாடாக இருக்குது? எல்லாமே மனுஷனுக்கு பிடிச்ச மாதிரி தாங்க நடத்திட்டு இருக்கிறாங்களே தவிர கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி யாரும் எந்த காரியத்தையும் செய்யலைங்கிறது தான் உண்மையான விஷயமா இருக்குது. அப்போ மனுஷனை பிரியப்படுத்துகிறோமா, கடவுளை பிரியப்படுத்துகிறோமா? நம்ம தான் யோசிக்கணும். இப்போ வசனத்துக்கு புறம்பாக இருக்குது. ம் இங்கே பாருங்கள், மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங் வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாக இராமல். அது ஒன்றும் கட்டாயம் இல்லை. ஆனால் நல்ல குணங்கள் இருக்கக்கூடிய அலங்கரிப்பு ரொம்ப அவசியம் தானே வசனம் சொல்லுது. அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அலங்கரிப்பு அவங்களுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு எந்த வழியும் நம்ம பண்ணுறது கிடையாது. குறை சொல்லி குறை சொல்லி எல்லாத்தையும் உரம் உரமாக ஒதுக்கி வச்சுட்டு இருக்கிறோம். இது எந்த விதத்தில் நியாயம்? அப்படி நகையை கழட்டி வச்சுட்டு ஞானஸ்தானம் எடுத்தவங்க எத்தனை பேர் இன்னைக்கு சபையில் இருக்கிறாங்க? அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஞானஸ்தானம் எடுத்தவங்க இன்னைக்கு சபையில் இருக்கிறாங்களான்னு தேடி பாருங்க. ஒரு சபையில் அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. ஏதோ ஒரு சில பேர் தான் இருக்காங்க, பாக்கி எல்லாம் வெளியில் போயிடுறாங்க. ஏன் ஏன் போகிறாங்க? எதனால சபையை விட்டு போகிறாங்க? என்னைக்காவது யாராவது கவலைப்படுறீங்களா? யாரும் கவலைப்படுறது கிடையாது. குறை சொல்ல மாத்திரம் முன்னாடி வந்தால் பத்தாது, இதையும் கண்டுபிடிக்கணும்ல. இப்படிப்பட்ட காரியங்கள் ஏன் ஒவ்வொரு வருஷமும் ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க? மூணு மாதத்துக்கு ஒரு ஞானஸ்தானம் கூட, அஞ்சு ஆறு மாதத்துக்கு ஒரு ஞானஸ்தானம் கூடன்னு கேட்குறீங்க. இப்போ இந்த மூணு மாதம் அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்தில் ரெண்டு ஞானஸ்தானம் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. மூணு மூணு ஆறு பேரோ அல்ல அஞ்சு அஞ்சு பத்து பேரோ ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. வருஷத்துக்கு பத்து பேராக இருந்தாலும் பத்து வருஷங்கும் போது அந்த சபையில் அறுபது பேர் அங்கே இருக்கணும் இல்லையா? வருஷத்துக்கு ஆறு பேரை போட்டால் கூட பத்து வருஷங்கும் போது அறுபது பேர் அந்த சபையில் இருக்கணும். எங்கே இருக்கிறாங்க? ஏன் யாரும் கவலைப்படாமல் இருக்கிறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு வருத்தமாக தெரியலையா? பேருக்கு கணக்கு காட்டுறதுக்கு மாத்திரம் ஞானஸ்தானத்தை கொடுத்துட்டு அவங்கள அப்படியே விட்டுருவீங்களா? அப்போ நகையை காட்டல, அதை காட்டல, இதை காட்டல, இதை மாத்திரம் சொல்கிறீங்களே. இப்போ சபைகளை ஒரு சபையில் இருக்கக்கூடிய விசுவாசிகள் இன்னொரு சபையில் இருக்கக்கூடிய போ போதகர்களையும் ஊழியக்காரங்களையும் அல்லது விசுவாசிகளையும் சந்திக்கக்கூடாதுன்னு ஆர்டர் போடுறீங்கல்ல. பாஸ்டர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமை இல்லாமல் இருக்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது அப்போ விசுவாசிகளை வந்து அடிமைகளாக வச்சுருக்கிறீங்களா நீங்கள்? விசுவாசிகளாக நாங்கள்லாம் அடிமைகளாக தான் இருக்கணுமா? தசம்பா காணிக்கை கொடுக்கறதுக்கு மாத்திரம்தான் எங்களை நீங்கள் உபயோகப்படுத்திட்டு இருக்கிறீங்களா? இது எந்த விதத்தில் நியாயம்? கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம் காரணத்தை. யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே தப்பு தப்பாக நடந்துகிட்ருக்குது. சபையை சபையாக நடத்துங்க, ஊழியத்தை ஊழியமாக பண்ணுங்க, ஜனங்களுக்கு முதல்ல சத்தியத்தை சொல்லிக் கொடுங்க. சத்திய சபைன்னு சொல்லிட்டு இங்கேயே சத்தியம் இல்லை. சத்தியங்கிறத விட ஒத்துமையே இல்லை. ஒத்துமையே இல்லாத இடத்துல சத்தியம் எப்படி வெளிப்படும்? எப்படி ஒத்துமையை பற்றி மற்றவங்களுக்கு நம்ம உபதேசம் சொல்லி கொடுக்கணும், உபதேசிக்க முடியும்?
கவலைப்படாமல் இருக்கிறீங்க ஐயா, எல்லாருமே இப்படி இருக்கிறீங்களே எப்படி? முதல்ல போதகர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. அவரை பார்த்தா குறை சொல்லாத போதகர்களே யாருமே இல்லை. எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லி குத்தம் சொல்லிட்டு முறுமுறுத்துட்டு என்ன ஊழியம் அது? கேட்கவே கேவலமாக இருக்குது. நமக்குள்ளேயே இப்படி இருக்கும்போது நம்ம போய் எங்கள் சபைக்கு நீங்கள் வாங்கன்னு அடுத்தவங்களை எப்படி நம்ம போய் சொல்கிறது? இல்லை எப்படி போய் நாங்கள் ஜெபம் பண்ண எங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்குறாரு நம்ம எப்படி போய் நின்று அந்த இடத்துல ஜெபம் பண்ண முடியும்? அவங்க கேட்குற கேள்விக்கு நம்மகிட்ட பதில் இருக்கா? ரொம்ப வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம். தயவு செஞ்சு இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்யாதீங்க. அதாவது நகை அலங்காரம் இதெல்லாம் முக்கியம் இல்லை. முதல்ல வசனத்தை வசனத்தின்படி உள்ளதை உள்ளபடி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு புரிய வைங்க. அவங்கள அதிலிருந்து மாற்றுங்க. முதல்ல அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாவங்களை அவங்களுக்கு சொல்லி அந்த ஒரு உணர்வு, குற்ற உணர்வை வெளியில் கொண்டு வாங்க. அவங்க பாவ அறிக்கை பண்ணி ஆண்டவரோட ஒப்புரவானா மட்டும்தான் அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் வசனம் சொல்லுது இல்லையா, அதை சொல்லி கொடுங்க. அப்படி சொல்லி கொடுத்து உண்மையான ஒரு ஊழியம் அங்கே நடக்கும்போது ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் முறுமுறுப்பு இருக்காது, சங்கடங்கள் இருக்காது, மனக்கசப்புகள் இருக்காது, கசப்பு வைராகியம் விரோதம் எதுவுமே இருக்காது. யதார்த்த குணம் இல்லை. ஒரு சபையில் அஞ்சு குடும்பம் இருந்தால் அஞ்சு குடும்பம் அஞ்சு விதமாக இருக்குது. அந்த இடத்துல எப்படி ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறும்? இல்லை இங்கே நீங்கள் என்ன சத்தியம் சொல்லி கொடுக்குறீங்கப்பா? அஞ்சு குடும்பம் அஞ்சு விதமாக இருக்குது, ஏன் இப்படி இருக்கிறீங்க? வசனம் அப்படி சொல்லலை, ஒத்துமையாக இருக்க சொல்லி சொல்லுதுன்னு சொல்லிட்டு என்னைக்காவது எந்த சபையிலாவது நடத்துறீங்களா? ஒரு சபையை விட்டு இன்னொரு சபைக்காரங்களை போய் சந்திக்கக்கூடாது, பேசக்கூடாது, ஆர்டர் போடுறீங்க. அப்போ கொத்தடிமைகளாக வச்சுருந்து நீங்கள் ஊழியம் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி எங்கள் சபை, இந்த நான் போகிற சபையில் ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா இந்த நல்ல விஷயத்தை நான் அடுத்த சபைக்கு நான் எப்படி போய் சொல்ல முடியும்? அவங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த அடுத்த சபையில் ஒரு தப்பான விஷயம் நடக்குது, இல்லை எங்கள் சபையில் இப்படி கரெக்டாக பண்ணுறாங்க, இங்கே தப்பாக இருக்குது, சரி பண்ணுங்கன்னு எப்படி யார் சொல்லுவா? ஊழியக்காரங்களே ஒத்துமை இல்லை, விசுவாசிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கக்கூடாது. இது என்ன சபையா சந்தை கடையா? சொல்லுங்கள். எப்படி இதை வந்து நீங்கள் ஊழியத்தை மேன்மா முன்னாடி கொண்டு வருவீங்க? பொறுப்பு இல்லாமல் ஊழியம் பண்ணால் இப்படித்தான் இருக்கும். தயவு செஞ்சு இப்படியெல்லாம் ஊழியம் பண்ணாதீங்க. உங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க. முதல்ல வசனத்தை வசனத்தின்படி சொல்லிக் கொடுங்க, மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அப்போ தான் அந்த இடத்துல மக்களுக்குள்ள விசுவாசம் வரும், அவங்களுக்குள்ள அதிருப்தி வராது, சங்கடங்கள் வராது. சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்ல கொடு சொல்லிக் கொடுக்க தவறும் போது அங்கே எல்லாமே தப்பு தப்பாக தான் இருக்கும். மனுஷனுக்கு முகத்தை பார்த்து உபதேசம் பண்ணாதீங்க. கடவுளுடைய வசனம் அது என்ன சொல்லுதோ அதை உண்மையாக சொல்லிக் கொடுங்க. தயவு செஞ்சு அதை சொல்லிக் கொடுங்க. மக்களும் உருப்படியாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க, சபையும் வளரும், ஆண்டவர் நம்ம மேலே பிரியமாக இருப்பார். இதுக்கு மேலே நான் எப்படி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. புறம்பான அலங்கரிப்பு நமக்கு வேண்டான்னு சொல்லக்கூடிய நீங்கள் அப்படிப்பட்ட ஊழியத்தை சரியாக பண்ணுங்க. உண்மையிலேயே நல்லது தான். இங்கே எந்த இடத்துலையுமே வந்து அதாவது நகை போடுங்கன்னு கடவுள் கட்டாயப்படுத்தவும் இல்லை, வேண்டான்னு தூக்கி போட சொல்லவும் இல்லை. சரிங்களா? வேண்டாம் போடக்கூடாது அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எங்களுக்கு அதை வந்து எங்களுக்கு புரிய வைங்க. நாங்கள் இப்போ எங்கள் அறிவுக்கு எவ்வளோ தான் தெரியுது, உங்களுக்கு அது தெரியும்னா தயவு செஞ்சு எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இளையகுமாரன் வந்து தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் அழிச்சிட்டு திரும்பி வரும்போது அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு? அவருக்கு விலையுயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கை கையில் வந்து மோதிரத்தை போட்டு காலுக்கு செருப்பெல்லாம் போட்டு வரவேற்கிறார் இல்லையா? அது முக்கியமான காரியம் தானே. அப்போ கடவுளும் நம்மளை அப்படித்தான் வரவே ஏற்றுக்குவார். நம்மளோட பாவத்திலேருந்து திரும்பி வரும்போது நம்மளை அப்படித்தான் கடவுள் ஏற்றுக்குவார்னு தான் நாங்கள் சொல்லப்படுது. அப்போது ஆண்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் இது, மோத மோதிரம் போடக்கூடிய விஷயம். அப்போ பெண்களுக்குங்கும்போது அது அலங்காரமான ஒரு காரியத்தை பற்றி தான் சொல்லப்படுது. பரிசுத்த அலங்காரம்னு கூட சொல்லலாம். அப்படி பரிசுத்த அலங்காரத்தை ஒவ்வொருத்தருக்கும் நம்ம அவங்களுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், முதல்ல அவங்களுடைய பாவத்தை உணரக்கூடிய ஒரு உபதேசம் அவங்களுக்கு தேவை. அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பாவத்தை உணர்த்தணும். அப்போ தான் அவங்க வந்து அவங்களுடைய பாவத்தை விட்டு வெளியில் வர முடியும். பாவத்தை விட்டே வெளியில் வரல, நீங்கள் நகையை மட்டும் கழட்டி போட்டு வாங்கன்னா அவங்க பாவம் பரிசுத்தமாக்கப்படுமா? கண்டிப்பாக ஆயிராது. முதல்ல பாவத்தை தூக்கி எறியுங்க. கடவுளை உங்களுக்குள்ளே ஏற்றுக்குங்க. உங்கள் இருதயத்தில் அவருக்கு இடம் கொடுங்க. இதை மாதிரி இந்த உபதேசம் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்தால் மட்டும்தான் நிச்சயமாக அவங்களுடைய பாவத்தை விட்டு வெளியில் வருவாங்க, அல்லாமல் வரமாட்டாங்க. தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு சபையிலையும் நிறைய பிரிவினைகள் இருக்குது. அந்த பிரிவினைகளை பார்க்கும்போது வேதனையாக இருக்குது. அதனால் நான் இதை பேசுகிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. முதல்ல இதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி உண்டோ அதை பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு சபையிலையும் இந்த மாற்றங்களை கொண்டு வர்றது அவசியம். இல்லைன்னா இருக்கிற சபையும் இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதுதான் இன்றைக்கி உருவாயிட்டிருக்குது. தயவு செஞ்சு அந்த நிலைக்கு கொண்டு வந்துடாதீங்க. இருக்கக்கூடிய கொஞ்சம் ஆத்துமாக்களையாவதும் உருப்படியாக அவங்கள வழி நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுங்க. எல்லாருக்கும் இதை வந்து ஒரு செய்தியாக சொல்கிறேன் நான், சரிங்களா? நான் யாரையும் சங்கடப்படுத்தலை, வேதனைப்படுத்தலை. எல்லாருக்குமே வந்து நான் ஒரு விண்ணப்பமாக நான் கேட்டுக்கிறேன். சபையில் வந்து சீரழிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. அதுக்கு ஏதாவது காரியங்கள் உண்டுன்னு எனக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம். அதை தான் நான் என்னால் சொல்ல முடியும். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாங்கள் பேசுகிறோம், யதார்த்தமாக பேசுகிறோம். இதில் ஒன்றும் மனசுக்குள்ளே வச்சுட்டு பேசலை. உங்களுக்கு தப்பாக பட்டுச்சு, இது சரியில்லை அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு அது சரியான வழி எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். தெய்வம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.